அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய சிந்தனை துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது அனுபவமே பாடங்கள். சில கசப்பான தருணங்கள் வாழ்க்கையையே வெறுக்க வைக்கக்கூடியதுதான். என்றாலும் கசப்பான அனுபவ பாடங்கள் தான் நிறைய முடிவுகளை எடுக்க நமக்கு வழிகாட்டியாக அமைகிறது. கடந்து வந்த அத்தனைக்கும் நன்றி சொல்லுங்கள். இன்றைய மன உறுதிக்கு காரணம் அந்த பாடங்கள் தான். உண்மை முகத்தோடு வாழ்ந்துவிட்டு போங்கள். அடுத்தவர் பார்வைக்காக முகமூடியை மாட்டிக்கொள்ளாதீர்கள். ஒரு முறை மாட்டிக்கொண்டு விட்டால் சாகும் வரை அதை கழற்றுவதற்கான சந்தர்ப்பம் வாய்க்காமலேயே போய்விடும் என்பதை உணர்ந்து செயல்பட்டால் வாழ்வில் என்றும் வெற்றிதான். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும், ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.